நல்லா இல்லையா? மின்கும்பலா காட்டுறேன்னு பாருங்க ஒரு கொஞ்ச நேரத்துக்கு. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்டா, இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்துல பொது நூலகம் மற்றும் இந்திய கலாச்சார மத்திய நிலையம் போன்றன காணப்படுகின்ற இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பரபரப்பா இருக்கு. பெருமளவு மக்கள் இந்த கூட்டம் வந்திருக்கு. என்னென்னா இந்த இடத்துல வந்து நத்தார் வலயமாக பிரகடனப்படுத்தி மணிக்கூடு கோபுரம் எல்லாம் அட்டகாசமாக வந்து லைட் எல்லாம் போட்டு சூப்பராக காணப்படுது. இதால வந்து பெருமளவு மக்கள் வந்து அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கணும். தங்களோட சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு வரணும் இந்த இடத்த பார்க்கறதுக்கு. நான் இப்போ அந்த இடத்த போய் உங்களை காட்டுறேன், இந்த இடம் எப்படி இருக்குன்னு. நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னா பார்க்கலாம். தொடர்ந்து நான் நினைக்கிறேன் பெரிய மட்டும் இந்த இடம் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மணிக்கூட்டு கோபுரத்துல வந்து ஒளி விளக்குகள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் ஒரு அழகாக இருக்கின்றது. இங்கு பெருமளவான மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப இந்த சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்காது. இப்ப நீங்க இது வந்து சின்ன பிள்ளைகள் வந்து இதை பார்க்கலாம், ரசிக்கலாம். இப்ப இங்க வந்து தொடர்ந்து நீங்க வந்தா தான் இந்த அழகை நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து காட்டலாம். இப்ப இதை சுத்தி வந்து மணிக்கூட்டு கோபுர வீதியை சுத்தி வந்து நிறைய லைட்டுகளால் அலங்காரம் செய்து மிகவும் அழகா இருக்கிறது. நிறைய மக்கள் போறபடியா பார்க்க உண்மையில சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு இதை விட்டால் தொடர்ந்து கிடைக்கிறது கஷ்டம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேணும். நாங்கள் 30ஆம் தேதி மட்டும் விற்பனை சந்தையும் இருக்கும். அதாவது கிறிஸ்துமஸுக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்க விசேடமாக இதை வந்து நீங்கள் பார்த்து உண்மையில அதை பங்கு கொண்டு இதை வந்து உங்களோட பங்களிப்பை செய்யணுமென்றதை நாங்கள் விற்பனை மட்டுமல்ல, இங்கே ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வை வந்து நீங்கள் வந்து இங்கே பார்த்து கொள்ளலாம். நிறைய மக்கள் வெளியிலங்கள்லேருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் ஒரு வித்தியாசமான முறையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை வந்து நீங்கள் பார்க்கணுமென்றதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி.
இந்த இடங்கள் எல்லாம் அதிகளவாக வர்த்தக நிலையங்கள் எல்லாம் அமைச்சிருக்கணும். குறிப்பாக வந்து இந்தியாவில் வந்து சுறுதொழில் முயற்சியாளர் கடைகள் வந்து நிறைய இருக்கு. அம்மா எந்த இடம் நீங்கள்? எங்க? கரணவை. என்ன உற்பத்திகள் உங்களோட லட்டுகள் பாருங்க. அம்மா அந்த உற்பத்திகள் வந்து நிறைய இருக்கு. என்ன பேர்ல செய்கிறீங்க? ஓ, ஹெல்த்தி. பாருங்க, இந்த லட்டு எல்லாம் வந்து செய்து வச்சிருக்கீங்க. இது என்ன விலை? அப்படியே லட்டு அப்படியே 100 ரூபாய். 2 6 லட்டு 100 ரூபாய். வணக்கம். வணக்கம். என்ன விலை பேக்குகள்? ஸ்கூல் பேக்குகள் நீங்க தைக்கிறதா? எது? நெல்லி அடி என்ன? என்ன விலை வருது? இப்படி பேக் எல்லாம் போல போகுது. இது வந்து 1600, இது 1000 ரூபாய். என்ன ரெயின் கோட்டும் அடிக்கிறீங்களா?
இந்த சாரி நனையாமல் போட்டு நனையாமல்.
ஆ சரி சரி. ஆ ஒட்டிக்கோ ஹட்டிக்கோ ரெயின் கோட். ரெயின் கோட்ல ஒட்டிக்கோ ஹட்டிக்கோ வருது. நீங்க தான் முதல் முதல் அறிமுகப்படுத்தினதா?
ரெண்டாவது மூணாவது இங்கே நடந்துச்சு. நாங்கள் முன்னமே கச்சேரியை கொடுக்குறாங்க.
ஓ
அதுக்கு முன்னாடி இங்கே நடந்து கலாச்சாரம் பண்ணது நிறைய நிறைய போனோம்.
ஆ ஆ சரி சரி. இப்போ பாருங்க, ஒட்டிக்கோ ஹட்டிக்கோ ரெயின் கோட் வந்திருக்கா. இது வந்து ஆண்களும் பாவிக்கலாம் பெண்களும் பாவிக்கலாம்.
ஓ, வேட்டிக்கு மேலே கட்டாம ஜீன்ஸுக்கு மேலே கட்டணும்.
கட்டு தானே என்ன? இது என்ன விலை விற்கிறீங்க?
இது 1650, லார்ஜ் 1500.
ம்
ரெண்டு சைஸில் இருக்கு. பெரியாக்களும்
ஆ சரி சரி சரி.
அதை விட சின்ன உங்களுக்கு 1200.
ஆ ஆ ஆ ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறை இருக்கு.
ம் என்னம்மா கூட என்ன இருக்கு?
இது வந்து நாவல் கொப்பி.
நாவல் கோப்பி. என்ன என்னத்துக்கு இது நல்லது?
டயபெட்டிக்காக சுகரை குறைக்கும்.
டயபெட்டிக் கதல் பாவி கார பாவிக்கிறதுக்கு நல்லதான் பாருங்க நாவல் கோப்பி.
எங்களுக்கு நல்ல
ஆ ஆ இதே நாவல் கோப்பிக்கு என்னென்ன நீங்கள் பயன்படுத்துறீங்க?
நாவல் விதையும் கொஞ்சம் மல்லி, சீரகம், வேர்க்கொம்பு.
ஆ ஆ ஆ என்ன விலை இது போகுது?
இது வந்து 50 கிராம் வந்து 200.
50 கிராம் 200 ரூபா. எந்த இடம் கூட இடம்?
இது வந்து பூப்பாய்.
கோப்பா என்ன?
அதோட மோர் மிளகாய் இருக்குது, மற்ற கறி பவுடர் இருக்குது, ரசம் பவுடர், மற்றது முருங்கையில பவுடர்.
ம் ஆ ஆ ஆ இது முருங்கையில தூள.
முருங்கையில பவுடர்
ம் இது என்னம்மா? இது முருங்கையில போடலாம்.
இது முருங்கையில பவுடர்.
இது முருங்கையில போடலாம்.
இது 100 கிராம், 50 கிராம்.
ம் சரி. இப்படி எங்கால ஃபுல்லாக கடை தான் அங்கே.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து சரஸ்வதி உற்பத்திகள் உரும்பிராய். இப்போ நாங்கள் வந்து இப்போ நேற்றிலிருந்து, அதாவது 24ஆம் தேதியிலிருந்து மணிக்கூட்டு கோபுரத்தடியில் வந்து நாங்கள் உள்ளூர் உற்பத்திகளை வந்து விற்பனை சந்தை ஒன்று அமைச்சிருக்கிறோம். யாழ் மாவட்ட தொழில்துறை திணைக்களத்தின் அனுசரணையோட யாழ் முயற்சியாளர் சங்கமும் மாநகர சபையின் அனுமதியோட சந்தையை வந்து நாங்கள் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடத்துவோம். அப்போ இதுக்கு வந்து மக்களின் ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். என்னன்னு சொன்னால் இந்த பொருட்களை வந்து இங்கே வந்து சகல விதமான பொருட்களையும் வந்து நீங்கள் கொள்வனவு செய்யலாம். எங்களோட உற்பத்திகள் வந்து சரக்கு தூள், சத்துமா, குரக்கன்மா, அரிசிமா, கறிமிளகாய் தூள், ஊறுகாய், மல்லிக்கோப்பி, இப்படி மற்ற பலதரப்பட்ட உற்பத்திகள் எல்லாரும் போட்டுக்கிறோம். உடனடி உணவுகள் எல்லாம் செய்து விற்பனை செய்கின்றன. அப்போ இது வந்து மக்கள் கூடுதலாக வந்து இதை பங்கு பற்றி எங்களோட உள்ளூர் முயற்சியாளர்களை ஊக்குவிக்க வேணுமென்றால் எங்களோட ஆசை. இப்போ இன்றைக்கு முதலாம் நாளுடைய இன்றைக்கு மக்கள் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் வழங்க வேணும், எங்களோட பொருட்களை கொள்வனவு செய்ய வேணும். இதுக்கு வந்து இப்போ நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உள்ளூர் உற்பத்திகளை வந்து நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் அன்பாக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் முயற்சியாளர்கள் சார்பாக.
நீங்க என்ன உற்பத்தி என்ன உங்களோட?
இது நாங்கள உலர் உணவு உற்பத்திகள், அதோட பலகாரங்கள், மற்றது எண்ணெய் வகை உற்பத்தி, பனை சார்ந்த உற்பத்தி.
இது எள்ளுப்பா என்ன?
ஆமாம்.
எல்லாமே என்ன விலை இது விற்கிறீங்க?
இல்லைப்பா, எல்லாமே 250 ரூபா.
250 ரூபா என்ன? வேற பெனஸ்தா அந்த தேங்காய் எண்ணெய் வந்து என்ன?
இது நல்லெண்ணெய் இருக்கு.
நல்ல எண்ணெய் என்ன? எங்க தியான் இது?
இது
ஆனைக்கோட்டை. ஆனைக்கோட்டை மார்க்கெட்டு. இது என்ன
இது பழங்கள்.
பழங்களி போத்தில் அடைச்சி விற்கிறீங்களா?
ஆமாம், இப்போ நஞ்சு நேரம் நாங்கள் பழங்க அப்படியான்னு சொல்லலாம்.
ஆ, அது சரி. என்ன எல்லா நேரமும் கிடைக்காதானே இப்போ நாங்கள் மற்ற வேறு வெளிநாடுகளுக்கும் அனுப்பலாம் என்ன? போதும்.
ஓ, வெளிநாட்டு போகுது.
இது என்ன இது? ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய்.
தேசிக்காய் வருவாங்க.
இது வடகமா?
ஓ, வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், மற்ற பலகாரங்கள், ஒடியல் மா, புறப்பொடியல் மா.
ஆ ஆ, உங்களோட என்ன பேர் உங்களோட நிறுவனத்துக்கு?
என்னுடைய பேர் மிதுசனுங்கிற நிறுவனம் வந்து பிடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட்.
ஓ
இது வந்து இப்போ நத்தாரையும் புது வருஷத்தையும் ஒட்டியதாக எங்களோட சிறுதொழில் முயற்சியாளர் சங்கத்தாலையும் தொழில்துறை திணைக்களத்தாலையும் மற்ற மாணவர் சபையான மேனேஜர்களோட ஒழுங்குபடுத்தப்பட்ட கண்காட்சி கிட்டத்தட்ட இது இன்றையில இருந்து வாரம் 31ஆம் தேதி தொடர்ச்சியாக நடக்கும்.
ம் ம் 31ஆம் தேதி மட்டும் இருக்குமா? சரி, நான் இங்காலே வந்து நிறைய கடைகள் எல்லாம் இங்கால இருக்கு. பாருங்க, இந்த இடம் வந்து எப்படி அழகா வச்சிருக்கணும். இந்த இடம் வந்து உங்களுக்கு தெரியும், மணிக்கூட்டு கோபுரம். மணிக்கூட்டு கோபுரம் என்றே தெரியல. அந்த அளத்துக்கு வந்து முழுக்க முழுக்க மின்குமிழால வந்து அலங்கரிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அதை சுற்றின இடங்கள் எல்லாமே வந்து மின்குமிழர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, இதை சுத்தி tamil மன்னர்களின் சிலைகள் எல்லாமே இருக்கு. இது வந்து தொடர்ந்து இருக்கும், 1ஆம் தேதி மட்டும் இருக்கும். வந்து பார்க்கலாம். நிறைய பேர் அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டி வந்து காட்டினோம்.
இதுக்கு உள்ள போயும் பார்க்கலாம். நான் உள்ள போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க வாங்க. பாருங்க, இந்த வீதி எல்லாமே வண்ண வண்ண விளக்குகளால வந்து சோடிக்கப்பட்டு மிகவும் அந்த அழகா இருக்கு. வார முதலாம் தேதி மட்டும்தான் இந்த சந்தர்ப்பம் இருக்குன்னு தவறப்படாம வாங்க, வந்து பாருங்க. உங்களோட பிள்ளைகள் சின்னாக்கள் இருந்தா கட்டாயம் கூட்டி வந்து காட்டுங்க இந்த இடத்த. பாருங்க, எவ்வளவு பேர் வந்து நிக்கணும் வந்து கூட்டி வந்து பாருங்களேன். படங்கள் எல்லாம் விட்டு அடிக்கிறேன். இந்த இடத்துல எடுக்கலாம். பாருங்க, இந்த லைட் எப்படி மாறுதுன்னு சொல்லி, நிறம் எல்லாம் எப்படி மாறுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லாம் யாழ்ப்பாணம் பக்கத்து வடிவா இருக்குல்ல.
நல்லா இல்லையா?
துப்புது போலே அது துப்புது. அதுதான் போல எரியுது போல வாங்கி. சரி தாங்க.
பாருங்க எவ்வளவு அழகா வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரத்தை வந்து மின் குமிழ்களால வந்து அலங்கரிச்சிருக்கணும் வந்து. பெரும்பாலும் மக்கள் வந்து இதை பார்க்கறதுக்காக வந்திருக்கணும். சின்னாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். பாருங்க எவ்வளவு பேர் வந்திருக்கணும் பார்க்கறதுக்கு வந்து. நீங்க யாழ்ப்பாணத்துல இருந்தா கட்டாயம் இதை வந்து தவற விடாம பாருங்க. நடுவில் இந்த சந்தர்ப்பம் கிடைக்காத. நிறைய பேர் வந்து அதை பார்த்து படம் எடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க சின்னாக்களை வந்து கூட்டி வந்து காட்டினோம். அவர்களுக்கு வந்து இந்த இடம் வந்து பிடிக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த tamil மன்னர்களின் சிலை வந்திருக்கு பாருங்க. அதை வந்து எப்படி அழகாக வந்து அலங்கரிச்சிருக்கிறோம் வந்து. இது லைட் போட்டு எடுக்கலாம் வடிவ. ஓ சின்னாக்களை கூட்டி எல்லாம் போட்டோக்கள் எடுக்கலாம் பாருங்க. இந்த இடத்த பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட எங்களை காலை நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்து உங்களோட இணைஞ்சிருங்கள். நன்றி, வணக்கம்.